ஆனந்த வணக்கம் அன்பு நண்பர்களே, நான் உங்கள் DrSTAR ANAND ram பேசுகிறேன். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. குருவே சரணம், குருவே துணை. ஒரு முக்கியமான மலையை பற்றி தான் இந்த பதிவில் போடுறோம். பௌர்ணமி அன்னைக்கு நம்ம பணவளக்கலை சார்பாக வந்து பொன்னூதி மலை அப்படிங்கிற ஒரு ஊருக்கு ஒவ்வொரு பௌர்ணமி போயிட்டு இருக்கிறோம். பல பேர்களின் வாழ்க்கையில் பல மாற்றங்களை ஏற்படுத்திய மலை தான் பொன்னூதி மலை. சுமாராக ஒரு 40 பேர் போகிறோம். 40 பேர்த்தோட வாழ்க்கையிலும் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்திட்டு இருக்காங்க. தொழில் சம்பந்தப்பட்டது, செல்வம் சம்பந்தப்பட்டது, கடன் சம்பந்தப்பட்டது, திஷ்டி சம்பந்தப்பட்டது, அதற்கப்புறம் குடும்பம் சம்பந்தப்பட்டது, எல்லா விதத்துக்குமே வந்து ஒரு அருமையான ரிசல்ட்டை கொடுக்கக்கூடிய ஒரு பிளேஸ் தான் வந்து பொன்னூதி மலை. அதோட பதிவு தான் இது. நிறைய நண்பர்கள் இந்த மலையை பற்றி கேட்டாங்க அப்படிங்கிறக்காக பகிர்ந்துக்கிறோம். கோவை காங்கயம் பக்கத்தில் இருக்கக்கூடிய தாராபுரம் போகிற ஒரு ரோட்டில் 10 கிலோமீட்டர் டிராவல் பண்ணோம்னா வரக்கூடியது பொன்னூதி மலை. அடிவாரத்தில் ஒரு பிள்ளையார் கோயில், அதிலிருந்து ஒரு 20 படிகள் ஏறி போனோம் அப்படின்னா சித்தர்களால் பாடப்பட்ட முருகஸ்தலம், அருணகிரிநாதரால் பாடப்பட்ட ஒரு முருகஸ்தலம். அருமையான முருகன். அங்கே உட்கார்ந்து தியானம் பண்ணிக்கிட்டு சத்சங்கம் பண்ணிக்கிட்டு பிரசாதம் சாப்பிட்டுட்டு அங்கிருந்து அப்படியே மெதுவாக நடந்து போவோம். மெதுவாக நடந்து போகும்போது ஒரு அரை கிலோமீட்டரில் ஒரு மண் சரிவுக்கு பக்கத்தில் போனோம்னா ஒரு சின்ன குன்று. அந்த குன்றின் மேலே இருக்கக்கூடியது தலைக்கு வந்தது தலைப்பாகையோட போச்சுன்னு ஒரு தமிழோட வார்த்தையை நம்ம கேள்விப்பட்டிருப்போம். இந்த இடத்தோட சிறப்பு என்ன அப்படின்னா, தலைக்கு வந்தது தலைப்பாகையோட போச்சு அப்படிங்கிறது தம்பிரான் சித்தர் அப்படிங்கிறோட வாழ்க்கையில் நடந்த ஒரு இன்சிடென்ட். அதே மாதிரி நம்ம வாழ்க்கையில் எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தலைக்கு வந்தது தலைப்பாகையோட போகிற மாதிரி நம்ம வாழ்க்கையில் வரக்கூடிய பிரச்சனைகள் நம்ம வாழ்க்கையிலே இல்லாமல் காணாமல் போக வைக்கக்கூடிய ஒரு இடம் அந்த தம்பிரான் சித்தரோட இடம். இந்த தம்பிரான் சித்தர் யார் அப்படின்னா கொங்கண சித்தரோட சிஷ்யர் தான் தம்பிரான் சித்தர். இந்த இடத்துல போய் நம்ம பிரார்த்தனை பண்ணுறது மூலமாக நெகட்டிவ் எனர்ஜியெல்லாம் வெளியே போகுது, கடன் பிரச்சனை வெளியே போகுது. செவ்வாய், வெள்ளி, அமாவாசை இந்த தினங்கள்லாம் பகல் நேரத்தில் இந்த கோயிலை வந்து குறி சொல்கிறாங்க. அங்கே இருக்கக்கூடிய ஐயா வந்து அழகாக தமிழில் சொல்லுவார். நான் சொல்கிறது எதுவுமே இல்லைப்பா, ஐயா சொல்கிறத நாங்கள் உங்களுக்கு சொல்கிறோம், பெரிய மாற்றம் அடைஞ்சிட்டு இருக்குன்னு ரொம்ப அழகான கொங்கு தமிழில் சொல்லுவார். அது முடிச்சுக்கிட்டு அங்கிருந்து பக்கத்தில் போன ஒரு சின்ன குகை, மிக அழகான ஆகர்ஷணமான ஒரு குகை. நம்ம உடம்புக்குள்ளேயே ஒரு எனர்ஜி ஊடுருவி போகிறத நம்மளால் ஃபீல் பண்ண முடியும். உடம்பையும் மனசையும் கிளென்சிங் பண்ணி க்ளீன் பண்ணக்கூடிய ஒரு இடம் அந்த இடம். நம்ம நண்பர்கள் நிறைய பேர் அங்கிருந்து வெளியே வந்தோடனே ஆனந்தமாக எங்கிட்ட நிறைய ஷேர் பண்ணியிருக்காங்க. எனக்கு நல்லா அற்புதமாக இருந்துச்சு, மனது ரொம்ப தெளிவாச்சு, ரொம்ப சந்தோஷமாக இருக்கேன் அப்படிங்கிற பகிர்தலை கொடுத்துருக்காங்க அந்த தம்பிரான் சித்தரோட இடத்துலையே. அந்த தம்பிரான் சித்தர் இடத்துல இருந்து சுமாராக ஒரு 4 கிலோமீட்டர் மலையடிவாரத்தில் மெதுவாக நடந்து போயிட்டே இருப்போம். மெதுவாக நடந்து போகும்போது நம்ம கடைசியாக போய் சேரக்கூடிய இடம் தான் வந்து பொன்னூதி மலை அப்படின்னு சொல்லக்கூடியது. கொங்கண சித்தர் 800 ஆண்டுகள் அங்கே இருந்து ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவரை மனதாலும் யாகத்தாலும் அருவ தியானமாகவும் உருவ தியானமாகவும் எந்திரங்களை உருவாக்கி பூஜை செய்து கொண்டிருந்தார். அவ்வாறு பூஜை செய்து பொன்னை ஊதி ஊதி உருவாக்கினார். அதனால் பொன்னூதி மலை என்று உருவானது. இந்த பொன்னை ஊதி அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு தானமாக கொடுத்தார், ஸ்வர்ணத்தை கொடுத்தார். ஸோ ஸ்வர்ணத்தை வந்து ஸ்வர்ணாகர்ஷண பைரவர்கிட்டிருந்து கிடந்த ஒரு சூத்திரமான மந்திரங்களையும் எந்திரங்களையும் யாகங்களையும் பயன்படுத்தி பண்ணினாரு. அப்போ பௌர்ணமி அன்னைக்கு ஒரு சிறப்பு பூஜை வச்சு அந்த சிறப்பு பூஜைக்கு அப்புறம் ஒவ்வொரு பௌர்ணமிக்கு இரவு 12 மணிக்கு தான் இங்கே சிறப்பு பூஜை. அதுதான் இதோட ஸ்பெஷல். ஊர் மக்கள் நிறைய பேர் இங்கே வராங்க. 12 மணிக்கு மூலிகை சாறும் மூலிகை சாதமும் அங்கே பூஜை செய்து வர மக்களுக்கு எல்லாமே தராங்க. இந்த மூலிகை சாதமும் மூலிகை சாறும் 3 வாரங்கள் 6 வாரங்கள் 6 பௌர்ணமிகள் வந்து இங்கே குடித்தோம் அப்படின்னாவே உடல் ரீதியான பிரச்சனைகள் எல்லாம் தீருது. சுமாராக சொன்னால் சுகரு, பிபி இந்த மாதிரி உடல் ரீதியான பிரச்சனைகள், பித்த கபம் பிரச்சனைகள்லாம் சரியாகுது அப்படிங்கிறது அங்கே வரக்கூடிய மக்களோட அனுபவங்களாகவே இருக்கு. அங்கே பூஜை முடிச்சுட்டு வெளியே வந்த உடனே அங்கே என்ன பண்ணுறாங்கன்னா எலுமிச்சம்பழ கனியும் அங்கே இருக்கிற திரு நீரும் ஒரு காயின் தருவாங்க. இது வந்து அந்த காலத்தில் சொர்ணாகர்ஷண பைரவரை வழிபட்டுட்டு வரவங்களுக்கெல்லாம் தங்க காயினா நம்ம தாத்தா கொங்கண சித்தர் கொடுத்துக்கிட்டு இருந்தாரு. இப்போ வந்து நாணயமாக கொடுக்குறாங்க. அந்த நாணயத்தை வாங்கிட்டு வெளியே வரும்போது அங்கே ஒரு ஸ்தலத்தில் ஒரு அம்மன் வழிபாடு மாதிரி வச்சிருக்காங்க. அந்த அம்மன் வழிபாடு வச்சுட்டு மறுபடியும் வந்தோம் அப்படின்னா பக்கத்தில் ஒரு சிறுச ஒரு காளி சிலை. அந்த காளி சிலை கும்பிட்டதுக்கு அப்புறம் அதே வாசல்ல வெளியே போனோம் அப்படின்னா சந்திரவதன கல், மேக்னெட்டிக் கல், மூன் ஸ்டோன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு ஸ்டோன். இங்க ஸ்டோனா இல்லாம இந்த சந்திரவதன கல், அதாவது இஸ்லாம்ல வந்து சுஷ்மா ஸ்டோன், சுஷ்மா பொடி அப்படின்னு சொல்லுவாங்க, மை வைக்கிறதுக்கெல்லாம் பயன்படுத்தக்கூடியது. இங்க அது வந்து மிகப்பெரிய பாறையாகவே இருக்கு. அந்த பாறையில உட்கார்ந்து தியானம் செய்வதோ அந்த பாறையில் தூங்குவதோ மன ரீதியான உடல் ரீதியான சிக்கல்களும் பிரச்சனைகளும் இருக்கிறதற்கு மிக நீண்ட தீர்வுகளை தருது அப்படிங்கிறத ஸ்பெஷலே. அந்த இடத்துல உட்கார்ந்து நாங்க பைரவர் அஷ்டகம் பாராயணம் செய்கிறோம். பாராயணம் செய்ய செய்யவே எங்கள் உடலில் ஒரு அதிர்வலைகள் ஏற்படுவதும் அந்த டைம்ல வானத்தையும் பூமியையும் இணைந்து நிற்கக்கூடிய ஒரு உணர்வுகளை எங்களுக்கு ஏற்படுத்தி தரது தான் அந்த இடத்தோட மிகப்பெரிய சிறப்பே. அதற்கப்புறம் அங்கிருந்து மேலே ஒரு சின்ன குன்று இருக்கு. அந்த குன்றுல வந்து சிவ வழிபாடு பண்ணியிருக்காங்க. கொங்கண சித்தர் ரகசியமாக உட்காந்து தியானம் பண்ணின இடம்னு சொல்றாங்க. அது வந்து எல்லாராலையும் போக முடியாது, ஒரு சிலரால் மட்டும் அப்படியே நீந்தி போற மாதிரி மண் தரையில போகணும் அப்படின்னு ஒரு இடம் இருக்கு.
இந்த இடத்துக்கு நீங்களும் வாங்க. இந்த இடத்துக்கு வரதுனால என்ன ஆகுது அப்படின்னா, பௌர்ணமிக்கு ஆகர்ஷண சக்தி இயல்பாகவே இருக்குது. அதுவும் இந்த இடத்துக்கு வரும்பொழுது உங்களோட மன ரீதியான உடல் ரீதியான பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். அதற்கப்புறம் உங்களோட ஆரோக்கிய பிரச்சனைக்கு அங்கே கொடுக்கக்கூடிய மூலிகை சாறால் தீர்வு கிடைக்கும். தம்பிரான் சித்தர்கிட்ட வரங்காட்டி நெகட்டிவ் எனர்ஜிகளை உடம்புலேருந்து போகுது. திருஷ்டிகள், பிரச்சனைகள், எதிரி தொல்லைகள் எல்லாம் தீர்ந்து போகுது. மேலே இருக்கக்கூடிய கொங்கணரை வழிபடுவதன் மூலமாக சொர்ண ஆகர்ஷணம் கிடைக்குது. 800 வருஷம் அவர் இங்கிருந்து தியானம் செய்ததுக்கு அப்புறம்தான் திருப்பதி போய் ஜீவசமாதி ஆயிருக்காரு அப்படிங்கிறதான் இங்கே ஒரு ஐதீகமே. ஸோ திருப்பதியோட பலம், திருப்பதியோட சக்திக்கு மிக முக்கியமான அடித்தளம் எங்கே உருவாச்சுன்னா, நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கொங்கணர் வாழ்ந்த 800 ஆண்டுகள் இருந்து பயிற்சிகள் செய்து எந்திர முறைகள், மந்திர முறைகள், யாகங்கள், பூஜைகள், ஜீவகாருண்யம் அப்படிங்கக்கூடிய தானங்கள் எல்லாம் பண்ணின இடம்தான் இந்த பொன் ஊதி மலை. பொன்னை ஊதி ஊதி உருவாக்கின மலைன்னு சொல்கிறாங்க. அந்த இடத்துக்கு வரும்போது நம் வாழ்க்கையில் கூட பிரச்சனைகள் எல்லாம் ஊதி தூசி இழந்து சென்றுவிடும். நம் வாழ்க்கையில் எல்லா வளமும் எல்லா நலமும் கிடைக்க இந்த பொன்னூதி மலை கொங்கண சித்தரும் தம்பிரான் சித்தரும் அங்கே இருக்கக்கூடிய முருகனும் என்னாலும் நம்மளுக்கு ஆசீர்வாதம் கொடுப்பார். இந்த மலையில கடைசியில போனால் தான் அவங்க பார்க்கணுன்ட்டு இல்லை, மனதார இந்த யாத்திரையை நீங்கள் தொடர்ந்து செய்தாலே போதும். இந்த டிராவலில் பண்ணக்கூடிய விஷயத்தில் கிடைக்கக்கூடிய அதிர்வலைகள் தான் ஆனந்தமே. இந்த அதிர்வலைகள் தான் கடவுளே, இந்த அதிர்வலைகள் தான் ஞானமே. ஸோ நாங்கள் ஒவ்வொரு பௌர்ணமிக்கு போகிறோம். வாய்ப்பு இருக்கிறவங்க வந்து கலந்துக்கங்க. எல்லாரும் சேர்ந்து போய் கூட்டு பிரார்த்தனை பண்ணுவதன் மூலமாக நம்ம வாழ்க்கையில் எல்லா வளமும் கிடைக்கும். எல்லாம் வல்ல குரு கொங்கண சித்தரின் சாட்சியாக இந்த வீடியோ உங்கள்கிட்ட பதிவிடுறதுல மிகுந்த ஆனந்தம். விரைவில் இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறோம். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. குருவே சரணம், குருவே துணை. வாழ்க பணமுடன்.